ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குலதெய்வ வழிபாட்டுக்கு காலங்காலமா நம்ம குடும்பங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லாருமே குலதெய்வத்தை வழிபடணும். நம்மளோட இஷ்ட தெய்வம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் நாம் முதல்ல குலதெய்வத்தை தான் வணங்கணும். ஒரு வீட்டுக்குள்ள வரணும்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவா பர்மிஷன் கொடுத்தாதான் உள்ள நுழைய முடியும். அந்த மாதிரி குலதெய்வம் உத்தரவு கொடுத்தாதான் மற்ற தெய்வங்களால நமக்கு உதவி செய்ய முடியும். குலதெய்வ தோஷம் இருந்தா மற்ற தெய்வங்களால எந்த உதவியும் செய்ய முடியாது. சிலருக்கு குலதெய்வம் யாரு, எங்க இருக்காருன்னு எல்லாம் தெரியாது. அவ உறவுக்காரர்கள் மூலம் எப்படியாவது குலதெய்வத்தை தெரிஞ்சுட்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை தரிசனம் பண்ண போகணும். அப்படி உறவினர்கள் மூலம் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க முடியலைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டோட தலைவாசற்கால்லையும் பூஜை அறையிலையும் அவரவர் வழக்கப்படி மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வாசன மலர்களை தூவி கற்பூர ஹாரத்தி காமிச்சு, எங்க குலதெய்வமே நீ யாரு எங்க இருக்கேன்னு எங்களுக்கு தெரியல, நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம், நீ தான் நீ இருக்கிற இடத்த எங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு வேண்டிக்கணும். பொதுவாகவே நாம் யாரையாவது அடிக்கடி நினைச்சா அவ நம்மளை தேடி வருவா. இந்த டெலிபதி மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் பொருந்தும். யார் மூலமாவது குலதெய்வம் பற்றிய தகவல் நமக்கு தெரிஞ்சிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது நிறைய பேர் அனுபவத்தில் கண்ட உண்மை. மகாபெரிவா குலதெய்வ வழிபாட்டை பற்றி நிறைய சொல்லியிருக்கார். ஒரு பக்தரோட கார் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருந்தது. பெரியவா அறிவுரைப்படி குலதெய்வத்தோட பேரை காரில் ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆறுதே இல்லை. உண்மையாவே குலதெய்வம் நமக்கு ஒரு கஷ்டம்னு நினைச்சாலே ஓடி வந்து காப்பாற்றும். நம்ம பாரத்தை அவர் பாதத்தில் போட்டுடலாம், நிச்சயமா காப்பாற்றுவார். மகாபெரிவா அருள்வாக்கு. வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் கடவுளை வழிபடுறதுக்கு மறக்கக்கூடாது. மனசு தீவிரமா எதுல ஈடுபடுறதோ அதை அடையிற சக்தி அந்த மனசுக்கு கிடைக்கிறது. அதனால மனசை நல்ல விஷயங்களை செலுத்துங்கோ. அலட்சிய குணம் ஆபத்தானது. அதனால நமக்கு மட்டும் இல்லாம மற்றவாளுக்கும் தீங்கு உண்டாகும். பண்புடையவர்களால தான் உலகம் இயங்கிறது. போட்டி உணர்வு இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எதுலையும் மன நிறைவு ஏற்பட போறதில்ல. பணத்துல மட்டும் இல்லாம பேச்சிலையும் சிக்கனம் தேவை. பேச்சை தவிர்த்தா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.